அதுக்கப்புறம் வந்து நாராயணமூர்த்தி சார், இங்க இருக்க எல்லாருமே மல்டி டேலண்டட் தான். ஆனா ஃபர்ஸ்ட் இது வந்து எனக்கு பேனா நட்பு தான் வந்து. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யாருனே தெரியாது, நம்ம ஜாயின் பண்ணோம், பேசினோம். ஆனா நான் இந்தியா வந்திருந்தப்ப எனக்கு நிறைய ஸ்ட்ரகிள்ஸ், நிறைய பிரச்சனை தான் இருந்தது. நான் சொல்லணும்னா நான் இந்தியா வந்ததை சந்தோஷமா அனுபவிக்கவே இல்லை. ஆனா இன்னைக்கும் என் மனதுல நிக்கிறது சந்தோஷம். இந்த தடவை 3-4 வருஷம் கழிச்சு நான் இந்தியா வந்தேன். எனக்கு உண்மையிலேயே நான் சொல்றேன், சந்தோஷமான நிகழ்வு அப்படின்னா ஒண்ணு நாராயணமூர்த்தி சார் பார்த்தது, மீட் பண்ணது, அவர் வீட்டுக்கு போனது, அதுக்கப்புறம் வந்து நம்மளோட டீமை மீட் பண்ணதுதான். என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல இது எப்படி சாத்தியமாச்சு அப்படின்றது. ஒரு மனதுல பசுமையான நிகழ்ச்சிகள்லாம் நினைவுல இருக்கும்ல. இந்தியா போனதுன்னு நினைச்சா எனக்கு நடந்த சந்தோஷமான விஷயத்துலலாம் இல்ல, விஷயமே இந்த ரெண்டு தான். அந்த வகையில நான் ரொம்ப பாக்கியமா உணர்ந்தேன். அதுக்கப்புறம் வந்து அதான் இந்த நட்பு வந்து நம்ம பேனா நட்புலாம் இப்ப மறந்துட்டோம். எனக்கு பேனா நட்பு அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். அது எனக்கு லைஃப்ல நடக்கல, ஆனா இந்த MYM டீமால நடந்தது. அது வரைக்கும் எனக்கு மகிழ்ச்சி. அதுக்கப்புறம் வந்து பிரேமா மேடம் வந்து அவங்கள்ட்ட வந்து இயல்பாவே ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கும், ஆனா கைண்டா இருப்பாங்க. பட் அவங்க சொன்ன கதையில இருந்து ஒரு பெண்கள், ஒரு சமீபமா சொன்ன கதையில பெண்கள் எப்படி வந்து ஒரு எம்பவர்டா இருந்திருக்காங்க, இப்ப அதுல பாதி கூட இல்லைன்றதான் என்னுடைய கருத்து. அது என்னைக்குமே எனக்கு மனசுல உறுத்திட்டே இருக்கும். மீன்ஸ் நினைச்சிட்டே இருப்பேன், நம்ம அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்றது. அதை தூண்டுறது அவங்க தான். அதுக்கடுத்து ரேணுமீரா மேடம், அவங்க ஒரு கதையை சொல்ல வரும்போதே டிஸ்கஷன் பண்ணணும்னு தான் வருவாங்க. அந்த குவாலிட்டி எனக்கு ரொம்ப பிடிக்கும். மிஷல் ஒபாமா அவர்கள் வந்து எனக்கு மிகப்பெரிய பிடித்த ஆளுமை, எனக்கு ரொம்ப பிடிச்ச ஆளுமை. அவங்க வந்து இந்த அளவுக்கு இருக்கிறதுக்கு காரணமே அவங்களோட சின்ன வயசுல டின்னர் டேபிள்ல, டைனிங் டேபிள்ல அவங்க அவங்க குடும்பத்தோட உரையாடினது தான். அவங்க நிறைய விதத்துல அவங்க வந்து ஸ்ட்ரகிள்ஸ்லாம் ஃபேஸ் பண்ணும்போது உபயோகமா இருந்ததுன்னு சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி இந்த தளம் வந்து எல்லாத்தையுமே ஒரு டிஸ்கஷன் பண்ணக்கூடிய தளமா இருக்கிறனால தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரேணுமீரா மேடம் கதையை அப்படிதான் கொண்டுட்டே வருவாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ராமு சார் வந்துட்டு என்ன சொல்றது, நான் வந்து ஆர்கியூமெண்ட்ஸ் எனக்கு பிடிக்கும், மீன்ஸ் ஹெல்தி ஆர்கியூமெண்ட்ஸ். வந்து நான் சில சமயம் வந்து நம்ம ஒரு கேள்வி வச்சு அவங்க என்ன நினைக்கிறாங்கன்றத கூட நம்ம தெரிஞ்சுக்கும் போது நம்ம ஆப்போசிட்டா கூட கருத்து சொல்லுவோம். ஏன்னா அப்பதான் அவங்கள்ட்ட இருந்து வரணும். அந்த மாதிரி ராமு சார் கிட்ட வந்து உரிமையா ஆர்கியூ பண்ணலாம். அவர் வந்து நிகழ்ச்சி அவர் பண்ணும்போது அந்த அளவுக்கு அவரோடது பேச்சு இருக்கும். சில சமயம் நான் வந்து பெண்களை பத்தி பேசும்போதெல்லாம் நான் திரும்பி பேசுவேன். அந்த அளவுக்கு அவர் இடம் கொடுக்கல, அந்த அளவுக்கு அவர் அதை புரிஞ்சிக்கல அப்படின்னா இது சாத்தியமே கிடையாது.